வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக அரசியல் களம் டிஎம்கே வெர்சஸ் டிவிகே அப்படின்னு திரும்பிருச்சு அப்படிங்கிறதா மீண்டும் ஒரு முறை பேசியிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்துல தான் இப்படி பேசியிருக்கார். நடிகர் விஜய் அவர்களுடைய பேச்சினுடைய பின்னணி என்ன? உண்மையிலேயே தமிழக அரசியல் களம் டிஎம்கே வெர்சஸ் டிவிகே திரும்பிருச்சா, அதிமுக இங்க எந்த ரோலும் இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் உங்க எல்லாருக்கும் நன்றாக நினைவுல இருக்கலாம். இதே போன்றுதான் அண்ணாமலை அவர்கள் இங்கு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள்ல ஒரு பிரதமர் வேட்பாளர்களை காட்டாத, யாரு பிரதமர் என்பதே சொல்லாத, மோடியோ அல்லது ராகுல் காந்தி அவர்களையோ ஆதரிக்காத அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிரபலத்தன்மை கொண்ட வேட்பாளர்களை களமிறக்காத அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தோரு சதவீத ஓட்டு எடுத்திருந்தாங்க. அந்த அணியை இருபத்தி மூணு சதவீத ஓட்டை எடுத்திருந்தாங்க. ஆனால் பாஜக தொகுதி வாரியாக பிரபலத்தன்மை கொண்ட வேட்பாளர்களை களமிறக்கினாங்க. கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் ஒரு பெரிய பட்டியலே படிக்கலாம். போதாத குறைக்கு கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற சீனியர்கள் களமிறங்கினாங்க. அந்த அந்த அணியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களும் நட்சத்திர வேட்பாளர்கள் தான். ரொம்ப குறிப்பா தேனியில் போட்டியிட்ட டிடிவி தினகரன் அவர்களை சொல்லலாம். அதே போன்று ராமநாதபுரத்துல போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சொல்லலாம். இப்படி பிரபலத்தன்மை கொண்ட வேட்பாளர்களை களமிறக்கினாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்த பலனா பதினோரு சதவீத ஓட்டை பெற்றது. சற்று ஏறக்குறைய அதிமுகவை விட, அதாவது அது அவர்களுக்கு முக்கியமான தேர்தலே இல்லை, அது பாராளுமன்ற தேர்தலே என்கிற ஒரு நிலைப்பாடு, சட்டமன்ற தேர்தல் அல்ல, அவர்கள்ட்ட பிரதமர் வேட்பாளர் அல்ல. ஆன பின்னும் கூட அந்த கட்சி பத்து சதவீத ஓட்டை பாஜக எடுத்த ஓட்டை விட தனித்து அந்த கட்சி கூடுதலாக பத்து சதவீத ஓட்டை பெற்றிருந்தது. அந்த தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு அதிமுக பாஜக கைகோர்த்திருக்காங்க இன்னைக்கு. சோ இப்ப இந்த களத்தை பொறுத்த வரைக்கும் இதே போன்றுதான் அண்ணாமலை அவர்கள் அன்றைக்கு பேசி வந்தார். திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டி. இப்ப அந்த நிலைப்பாட்டை விஜய் அவர்கள் எடுத்திருக்கிறார். ஆனால் அண்ணாமலை அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டில இருந்து விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு நுட்பமானது. ஏன்னா அண்ணாமலைக்கோ தமிழக பாஜகவுக்கோ உழைத்துதான் அந்த இடத்தை நகர்ந்தார்கள் அல்லது அந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா விஜய் அப்படி அல்ல, திரைத்துறையில் ஒரு உச்சத்துல ஏற்கனவே வந்து விட்டவர். அவர் சினிமா துறையினுடைய உச்சத்தில் இருக்கிறார், தன் கேரியரை விட்டு விட்டு வருகிறேன் என்று சொல்லக்கூடியவர். சோ அவருக்கு ஒவ்வொரு வீட்டிலும் ரசிகர்கள் இருக்காங்க. நீங்க நம்பினால் நம்பலாம், நம்பாமலும் இருக்கலாம். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளும் விஜய் ரசிகர் இருப்பார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளும் விஜய் ரசிகர் இருப்பார். ஆனால் இதெல்லாம் ஓட்டா மாறும், நமக்கு போகின்ற இடங்களெல்லாம் கூட்டம் கூடுகிறது என்பதாக விஜய் அவர்கள் ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். ஆனால் இது ஒரு மிதமிஞ்சிய நம்பிக்கையாகத்தான் நமக்கு பார்வையில் தென்படுகிறது. அது ஏன் நம்பிக்கையிலிருந்து ஒரு அபரிவிதமான நம்பிக்கையாக அல்லது அந்த நம்பிக்கையிலே சற்று தளர்வு ஏற்படும் என்பதாக நமக்கு ஏன் தோன்றுகிறது அப்படின்னு பார்த்தா, கட்சியினுடைய கட்டமைப்பு. கட்சியை பொறுத்தவரை தேர்தல் நேரத்துல பிரபலத்தன்மை கொண்ட வேட்பாளர்களுக்கு ஒரு வேல்யூஸ் இருக்கு. அதுதான் உங்களுக்கு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக எடுத்த ஓட்டு வங்கியை காட்டுச்சு. பாஜக எடுத்த பதினோரு சதவீத ஓட்டு வங்கியில கன்னியாகுமரியில் போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன், கோயம்புத்தூர்ல களம் கண்ட அண்ணாமலை, சென்னையில் ஒரு தொகுதியில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் என்று ஒவ்வொரு தொகுதிகளிலும் அவர்கள் களமிறக்கிய விஐபி வேட்பாளர்களுக்கான ஒரு ரோல் இருக்கு. அதாவது முக்கியத்துவம் கிடைக்கும், ஊடக வெளிச்சம் கிடைக்கும். தொகுதியில மற்ற கட்சிகள்ல இருந்து சாதாரண வேட்பாளர்கள் களமிறங்குறப்ப இங்க ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள் களமிறங்குவாங்க, அதுக்கு ஒரு வேல்யூஸ் இருக்கும். அந்த சிக்கல் தான் விஜய் அவர்களுக்கு இருக்க போகிறது. விஜய் அவர்களை பொறுத்தவரை அவரு பிரபலத்தன்மை கொண்டவர் தான், அதுல சந்தேகமே கிடையாது. விஜய் அவர்களுக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய இல்லங்கள்ல கூட ஓட்டு இருக்கும் இருக்கும் செல்வாக்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா, அவர் வந்து நீண்ட காலமாக திரைத்துறையில் இந்த உச்சத்தை அடைவதற்காக அவர் பட்ட சிரமங்கள், மிதமிஞ்சின சிரமங்கள் பட்டிருக்கிறார். எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய மகனாக இயக்குநராக இருந்தவர் வந்திருந்தாலும் கூட எல்லா இயக்குநர்களுடைய மகன்களும் ஜெயித்து விடுவதில்லை, எல்லா வாரிசு நடிகர்களும் ஜெயித்து விடுவதில்லை. ஆனா விஜய் அவர்கள் ஒரு திரைத்துறையின் உச்சத்துலதான் இருக்காரு. இன்னைக்கும் அதிகபட்ச சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் அவர் தான். இன்னைக்கும் சினிமாவுல அதிகமான ரசிகர் மன்றங்களை வைத்திருக்கக்கூடியவர் விஜய் தான். இன்னும் ஒண்ணு சொல்ல போனா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களையும் கூட அவருக்கு ஃபேன் சர்க்கிள் பெரிய லெவல்ல இருக்கு. அதனாலதான் காங்கிரஸ் கட்சி அவரை பயன்படுத்திக் கொள்ளலாமா என்கிற ஒரு யோசனை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் அவங்க கேரளால நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எங்களுக்கு வாய்ஸ் கொடுத்தா போதும், இங்கே கூட்டணி ஆட்சிக்காக நாங்க பேசுவோம் என்பது போன்ற ஊடகமான தகவல்கள்லாம் அதற்கு பின்னால் இருந்து எழக்கூடிய குரல்களாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இப்படி பலகட்டமாக பலகட்ட முயற்சிகள் நடந்து வரக்கூடிய சூழல்ல தான் விஜய் அவர்களுக்கு இது ஒரு அபரிமிதமான நம்பிக்கையை பாய்ச்சப்படுகிறது. அது ஏன் கொஞ்சம் பின்னடைவா இருக்கும், அப்படியான களச்சூழல் மாறாது, வேண்டுமானால் மும்முனை போட்டிகள் கடுமையாக இருக்க அதிகபட்சமா. அது இல்லாம ஒரு பிரதான எதிர்கட்சி வரிசையில ஒரு பத்தாண்டு ஆன்டி இன்கம்பன்சிக்கு மத்தியில ஒரு எழுபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிலே இருக்காது என்று சொல்வது ஒரு அபத்தமானது. ஆனா விஜய் அவர்களே அந்த வார்த்தையை சொல்லல. விஜய் ஏன் மென்போக்கை கையாளுகிறார் அதிமுக கிட்டன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக இன்றைக்கு ஒரு சரிவை சந்தித்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சேலஞ்ச் பண்ணுகின்ற விதமாக வெளியிலே இருந்து ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக களமாடிட்டு இருக்காங்க. சோ அங்க இருக்கக்கூடிய அதிருப்தி ஓட்டுகளை அதிமுக பலவீனமாயிருச்சு என்பது போன்று ஒரு போக்கஸ் ஆகிறப்ப அந்த ஓட்டு திமுக எதிரானால் நான் தான் என்பதாக விஜய் ஒரு கிளைம் எடுத்துக்க பாக்குறாரு. அதாவது எதிரிக்கெதிரி நண்பன் சொல்லுவாங்கல்ல, அந்த பாலிசியில விஜய் கிளைம் எடுக்க பாக்குறாரு, அவ்வளவுதான். மற்றபடி திமுக தவெகவுக்கு போட்டி என்பதற்கான புள்ளிக்கு நான் வந்துடுறேன். பொதுவா அரசியல் களத்துல வேட்பாளர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. விஜய் அவர்கள் பிரபலத்தன்மை கொண்டவர். உண்மையிலே சொல்லப்போனா மு க ஸ்டாலின் அவர்களோ எடப்பாடி பழனிசாமி அவர்களோ வருகிறார்கள் என்று சொன்னா கூட்டம் திரட்டத்தான் விடுகிறது. ஒரு ஆர்கனைஸா ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் கொண்டு வர்றாங்க, பேரூர் செயலாளர் கொண்டு வர்றாங்க. அதுதான் கட்டமைப்பு, அது அரசியல் கட்சிகளுக்கு வழக்கம். ஆனால் விஜய் வருகிறார் என்றால் பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து அடுத்த மாவட்டங்கள்ல இருந்து கூட சொந்த வண்டியை எடுத்துக்கொண்டு எந்த விதமான செலவும் கை செலவுகளையே பண்ணிக்கொண்டு யாரிடமும் காசு வாங்காம ஒரு பெருங்கூட்டம் வருது. பட் அந்த கூட்டத்தை கடந்து அதை ஓட்டாக மாற்றக்கூடிய வேல்யூஸ் யார்கிட்ட இருக்கும்னா அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் வேட்பாளர்கள். அந்த வேட்பாளர்கள் என்பவர்கள் ஏற்கனவே திமுக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் களம் காண்பாங்க, சிட்டிங் மினிஸ்டர்ஸ் களம் காண்பாங்க, சிட்டிங் எம்எல்ஏக்கள் களம் காண்பாங்க, முன்னாள் அமைச்சர் களம் காண்பாங்க, மாவட்ட செயலாளர்கள் இறங்குவாங்க. இவர்கள் எல்லாம் அந்த மண்ணோடும் மக்களோடும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பாரம்பரியம் கொண்டுள்ள இருப்பாங்க. இளைஞர்களா இருக்க மாட்டாங்க. ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் தான் மினிமமா இருப்பாங்க திமுக அதிமுக சீட் வாங்குறவங்க. குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து வயதை கொண்டவர்களா இருப்பாங்க. இந்த முறைதான் திமுகவுல இளைஞரணிக்கு புதுரத்தம் பாய்ச்சப்பட போகிறது, நாற்பது சீட்டு உதயநிதி ஸ்டாலின் கோட்டால ஒதுக்கப்படுகிறது என்றெல்லாம் ஊடகமாக தகவல்கள் வருகிறது. சோ நம்ம அந்த அடிப்படையில் இதை அணுகணும்னா உள்ளூர் வேட்பாளர்கள் எந்த அளவுக்கு களத்துல இருப்பாங்க, விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பக்கபலமா இருப்பாங்க. ஆனால் மக்கள் ஓட்டு போட தயாராகத்தான் இருக்கிறார்கள். அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்வது. அது ஒரு பதினைந்து சதவீதம் வரைக்கும் அசால்ட்டா தோணும். அவர் கடினமாக உழைக்காமலே அவர் வெளியிலே வராவிட்டாலும் கூட பதினைந்து சதவீதம் தோணும். ஆனால் அதை விட கடந்து தேர்தல் நெருங்க நெருங்க அவர் இன்னும் ஆக்டிவாக செயல்பட்டார் என்று சொன்னால் மும்முனை போட்டியாக மாறும். அவர் சொல்றது போல திமுக விசஸ் தவெக என்பதாக இனி டெய்லி நாளொரு போராட்டம் நடத்தினால் கூட களம் மாறாது, மும்முனை போட்டியாகத்தான் இருக்கும். ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் ஏதோ ஒரு புள்ளியில் இணைந்து விட்டால் அது வந்து இன்னும் கடுமையான தாக்கத்தை திமுகவுக்கு சேதத்தை ஏற்படுத்தும். அரசியல் என்பதை பொறுத்தவரை நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்பார்கள். காலமும் களமும் எப்படி மாறப்போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைய சூழலில் விஜய் தெள்ள தெளிவாக தன்னுடைய கருத்தை, நிலைப்பாட்டை சொல்கிறார். அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்கிறார். அதிமுகவை அவர் விமர்சிக்கவும் மறுக்கிறார். அவர்கள் போட்டிக்களத்திலே இல்லை என்றும் சொல்கிறார். இதை பொறுத்து நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்க? அதாவது மௌனமாக சொல்கிறார், பதில் சொல்லாமல். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.